பழனி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். மற்றும் மாநகர மேயர் வணக்கத்திற்குரிய இளமதி ஜோதி பிரகாஷ் அவர் வேணும்னு சொல்லிட்டு அந்த டவுன், அந்த நகர்ப்புற பேருந்துகள் மகளிர்களுக்காக விடியல் பயணம். அதுல மரியாதைக்குரிய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் வருகை புரிந்து இளமதி ஜோதி பிரகாஷ் அவர்களும் நமது பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய துணை மேயர் ராஜப்பா அவர்களும், அவங்க வந்து சும்மா சொல்லக்கூடாது, வெயில வந்து நின்று எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. அறிவுறுத்தலின்படி இப்பொழுது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை லிமிடெட் திண்டுக்கல் மண்டலம் சார்.
ராஜப்பா அவர்களே, மன்ற மாநகர் மன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை நான். புதிய பேருந்துகள் துவக்க நிகழ்ச்சி இன்று நடைபெறுகிறது. இதுல திண்டுக்கல் ஆத்தூர் வழித்தடத்திலும், திண்டுக்கல் வழித்தடத்திலும், வத்தலக்குண்டு காந்தி கிராம வழித்தடத்திலும் 8 பேருந்துகள் இன்று இங்கு புதிய பேருந்துகளாக துவக்கி வைக்கப்பட இருக்கிறது. பொதுவாக தமிழ்நாடு
தெரிந்திருக்கும் நம்முடைய மாவட்டத்திற்கு, குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்திற்கு எந்த வளர்ச்சி பணி என்றாலும் நாங்கள் எல்லாம் புதிதாக சேர்ந்திருக்கிறோம் இந்த மாவட்டத்தில். சுமார் ஒரு 50 ஆண்டு காலமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு முன்னெடுப்புகளையும் வளர்ச்சி திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து
செயலாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து இந்த விழாவில் நீங்கள் பங்கேற்றதிலே எனக்கு மகிழ்ச்சி. ஆக இந்த பேருந்துகள் தொடர்ந்து நான் ஆரம்பத்தில் சொன்னதைப் போல எந்தெந்த பகுதியில் மலைப்பகுதிகள், இந்த சிறுமலைக்கு பஸ்ஸு வரணும்னு சொல்கிறாங்க நம்ம வெளியூர், அதெல்லாம் ஜிஎம் குறித்து ஒரு பஸ்ஸை விடுங்க. எந்தெந்த பகுதிக்கு பேருந்துகள் வேணுமோ அதையெல்லாம் கேட்டு வாங்கி நம்ம மாவட்ட மக்களுடைய அவர்களுடைய கோரிக்கையை நாம் நிறைவே.
டிரைவர் சார், ஒவ்வொரு வண்டியா பின்னால போங்க, வர்றப்ப ஹாரன் அடிங்க சார், ஹாரன் அடிங்க. திண்டுக்கல் தெத்துப்பட்டி நமது பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இப்பொழுது கொடியசைத்து துவக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். திண்டுக்கல் நவாபுரத்துப்பட்டி, திண்டுக்கல் தெத்துப்பட்டி, வத்தலக்குண்டு காந்தி கிராமம். சார் அப்படியே வரிசையா வாங்க. நமது பெருமுழுமை நமது மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்கள் தலைமையில் நமது நாடாளுமன்ற உறுப்பினர், பழனி சட்டமன்ற உறுப்பினர், மேயர்.
கொஞ்சம் ஆறு நடிங்க சார். திண்டுக்கல் நவாபுரத்துப்பட்டி வாங்க சார். திண்டுக்கல் தெட்டுப்பட்டி செம்பட்டி சார், கொஞ்சம் அப்படியே நின்னுங்க. மாண்புமிகு.